ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். கன்னியா ராசி என்று சொல்கிற போது நல்ல புத்தி கூர்மை, சமயோகித புத்தி, அதாவது பிரைன் நல்ல ஷார்ப்பாக செயல்படும், நல்ல நாலேஜ், புத்திசாலித்தனத்தை கையிலே எடுத்துக்கொண்டு வாழ்வை வெற்றிகரமாக வாழக்கூடிய என் மனதிற்கினிய கன்னியாராசிக்காரர்களுக்கு, கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் என்னென்ன நற்பலன்களை எல்லாம் கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ராசிநாதன் புதன் பகவான் நல்லபடியாக ராசியிலேயே ஆட்சி உச்ச நிலைகளில் சூரிய பகவானையும் சேர்த்து கொண்டு புதாதித்ய யோகத்தில் இருக்கிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு தோராயமாக ஒரு 17ஆம் தேதி அளவில் இரண்டாம் இடத்தில் துலாத்தில் சென்று அமர்ந்து குருவின் பார்வையை வாங்க இருக்கிறார். அங்கே செவ்வாயும் அமர்ந்திருக்கிறார். 2, 4, 6ஆம் இடங்கள் குருவின் பார்வைக்குள் வருகிறது. 6ஆம் இடத்துல ராகு இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். 7ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். 10ஆம் இடத்துல குருநாதர் அமர்ந்திருக்கிறார். 12ஆம் இடத்துல சுக்கிர பகவான் கேதுவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். மாதத்தினுடைய கடைசி வாரத்துல தோராயமாக ஒரு 23ஆம் தேதி அளவுல ராசியிலேயே சுக்கிர பகவான் வந்து அமர்ந்து விடுவார். இதுதான் கோச்சார நிலைகள். 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ராசிநாதன் ராசியிலேயே நல்லபடியாக வலுத்திருக்கிறார். நல்ல புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். என்னதான் சனி நேரடியாக கண்டச்சனியாக ராசியை பார்த்து கொண்டிருந்தாலும் ராசிநாதனுடைய இந்த உச்சத்தன்மை அனைத்தையும் ஓவர் கம் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. அதனால கன்னியா ராசிக்காரர்கள் கலங்குவதற்கு எதுவும் இல்லை. 10ஆம் இடத்துல குரு இருக்கிறார். 6ஆம் இடம் குருவின் பார்வையில் சுபத்துவமாக வலுத்திருக்கிறது. 2ஆம் இடம் குருவின் பார்வையில் செவ்வாயின் இருப்பால் மங்களகரமாக வளர்ந்திருக்கிறது. குருமங்கள யோகம் 2ஆம் இடத்தில் ஏற்பட்டிருக்கிறது. பைனான்சியலா எந்த ட்ரபிள்ஸும் இல்லை. இதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளலாம். 6, 10ஆம் இடங்கள் குருவின் இருப்பாலும் தொடர்பாலும் சுபத்துவமாக வளர்ந்திருக்கிறது, மலர்ந்திருக்கிறது. நல்ல வேலைக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு புரட்டாசி மாசத்துல கன்னியா ராசிக்காரர்களுக்கு நான் கை நிறைய சம்பளத்தோட மனதுக்கு பிடித்த மனதிற்கு இனிமையான நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லது நீங்க சற்று முயற்சி எடுத்தாலே நல்ல வேலைகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
உத்தியோகத்துல, தொழில்ல, வேலையில மாற்றங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கும். கை நிறைய சம்பளத்தோட உங்களுக்கு பிடித்த இடத்திற்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு மனதுக்கு பிடித்த மாற்றங்களாக இருக்கும். மாற்றங்கள் அசுப மாற்றங்களாக இருக்காது. ஆனால் மாற்றங்கள் நடப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது, பார்த்துக் கொள்ளுங்கள். ஆறாம் இடத்துல குருவின் பார்வை விழுகிற போது ருணம், ரோகம், சத்துரு என்று சொல்லப்படக்கூடிய கடன், நோய், எதிரி அமைப்புகள் அப்படியே விலகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நல்ல வேலை வாய்ப்புகள் தேடி வரும். கை நிறைய சம்பளம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வருமானத்திற்கு எந்த தங்கு தடையும் இல்லை. இரண்டாம் இடம் குருவின் பார்வையில் செவ்வாயின் இருப்பால மங்கள யோகமாக வலுத்திருக்கிறது. மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு 17ஆம் தேதி அளவில் கன்னியா ராசிக்கார அதிபதி, ராசி அதிபதி புதன் பகவான் இரண்டாம் இடத்தில் அமர்ந்து குருவின் பார்வையில் இன்னும் மேலும் அதிகமாக இரண்டாம் இடம் சுபத்துவம் அடைய இருக்கிறது. வருமானத்துக்கு எந்த தடையும் இருக்காது. குடும்பத்துல நிம்மதி இருக்கும், ஒற்றுமை இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்களையும் உங்களுடைய குடும்பத்திலையும் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். நல்ல புதிய நபர்கள் அறிமுகமாகி அவர்களால உங்களோட வாழ்வில் வளர்ச்சிக்கான பணிகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லை, நீங்கள் எடுக்கிற எல்லா நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. செவ்வாயின் துறை என்று சொல்கிற போது கட்டடம், அதே நேரத்துல மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், கட்டடம், நெருப்பு. அதாவது நெருப்பு சம்பந்தப்பட்ட பணிகளில் இருப்பவர்கள், மருத்துவர்கள், நிலம் வாங்கி விற்பது, கட்டட பணியாளர்கள் அல்லது பில்டிங் கான்ட்ராக்ட் இது போன்ற அமைப்பில் இருப்பவர்களுக்கு அற்புதமான பொற்காலம். விளையாட்டு துறையில் நீங்கள் இருக்கிறீர்களா? உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிற செவ்வாய் அதீதமாக வளர்ந்திருக்கிறது. செவ்வாய் நல்லபடியாக வளர்ந்திருக்கிறார். அதே நேரத்துல இந்த இடத்துல நீங்க ஒரு சின்ன சூட்சமத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நேரடியாக சனி ராசியை பார்த்து கொண்டிருக்கிறதுனால அங்கே ராசிநாதன் நல்லபடியாக உச்சமடைந்திருக்கிறார். அனைத்தையும் ஓவர்கம் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் ராசிநாதன் இருக்கிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு நேரடியாக சனி ராசியை பார்க்கிறார். கண்டச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. புதன் இரண்டாம் இடத்துக்கு வந்து விடுவார். அங்கே சூரியன் இருக்கிறார் ராசியில், சனி பார்க்கிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு கன்னியா ராசிக்காரர்கள் சற்று உஷாராக விழிப்போடு இருக்க வேண்டிய காலம். சூரியன் சனியின் பார்வைக்குள் வருகிறது. ராசி நேரடியாக சமசப்தம பார்வையாக சனியின் பார்வைக்குள் வருகிறது. ராசிநாதன் புதன் ஆட்சி நிலைகளிலிருந்து விடுபட்டு துலாத்துக்கு வந்து விடுவார். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு குறிப்பாக தோராயமாக ஒரு 17ஆம் தேதிக்கு, 17ஆம் தேதி, அதாவது தமிழ் மாதம் புரட்டாசி மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு நேரடியாக ராசி சனியின் பார்வைக்குள் வந்து ராசிநாதன் புதன் இரண்டாம் இடத்துக்கு வந்து விடுவார். இது போன்ற சூழல்ல கூடுதல் விழிப்புணர்வோடு கன்னியா ராசிக்காரர்கள் நடந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
மாதத்தினுடைய முற்பகுதியில எதுவுமே கைமறி போகாது, நல்லபடியாக இருக்கும். மாதத்தினுடைய பிற்பகுதியில நேரடியாக ராசி சூரியன் ராசியில இருக்கிறார், ராசியை சனி பார்க்கிறார். இது போன்ற சூழல்ல கன்னியா ராசிக்காரர்கள் மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு விடயத்துல தான் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும். அதே நேரத்துல கடவுளின் கருணை உங்களுக்கு எப்போதும் கூட இருக்கிறது. மாதத்தினுடைய கடைசி வாரத்துல தோராயமாக ஒரு 23ஆம் தேதி அளவில் சுக்கிர பகவான் கேதுவிடமிருந்து விடுபட்டு நேரடியாக ராசியிலே வந்து அமர்ந்து விடுவார். சனியின் பார்வை அப்படி ஒன்றும் தீங்கு செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆனால் 17ஆம் தேதியிலிருந்து இந்த 23ஆம் தேதிக்குள்ள சனியின் நேர் பார்வைக்குள் அங்கே சூரியனும் இருந்து ரெண்டு அசுபர்கள் ராசியோடு நேரடியாக தொடர்பு கொள்கிற போது 50% கெடுதல் செய்யக்கூடிய ஒரு அரைப்பாவர் சூரியன், இயற்கை அசுபர் சனி நேரடியாக ராசியில் தொடர்பு கொள்கிறார்கள். அங்கே வேறு எந்த சுப தொடர்புகளும் இல்லை. இது போன்ற சூழல்ல கன்னியா ராசிக்காரர்கள் மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு தோராயமாக ஒரு 17ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் சற்று கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு அமைப்பில தான் 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு சற்று உஷாராக நான் பலன் சொல்ல வேண்டி இருக்கிறது. இதை சரியாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரட்டாசி மாதம் என்று சொல்கிற போது பெருமாளுக்கு உகந்த மாதம். பெருமாள் வழிபாடு, திருப்பதி வழிபாடு, திருச்செந்தூர், அதாவது திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் நீங்கள் வழிபடலாம். இரண்டாம் இடத்துல செவ்வாய் நேரடியாக குருவின் பார்வையில் மங்கள யோகத்தில் இருக்கிறது. திருச்சி சென்று நேரடியாக ஸ்ரீரங்க பெருமானையும் நீங்கள் வழிபடலாம். புரட்டாசி மாதம் பெருமாள் வழிபாடு எல்லா நற்பலன்களையும் கொண்டு வர இருக்கிறது. ஏழில் சனி, அதை அதாவது நீங்க சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏழாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறார், இரண்டாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். நிலைத்த நீடித்த தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய சுக்கிர பகவான் 12ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார். 12ஆம் இடம் சுக்கிரனுக்கு மறைவில்லை என்றாலும் அங்கே கேதுவோடு சேர்ந்திருக்கிறார். இது போன்ற அமைப்புகள்ல புரட்டாசி மாசத்துல திருமண அமைப்புகளை முன்னெடுத்து கொண்டு போவதற்கு சரியான மாதமாக கன்னியா ராசிக்காரர்களுக்கு இல்லை. மாதத்தினுடைய கட்டம் கட்டமாக பலவிதமான மாற்றங்கள் நடக்க இருக்கிறது. இது போன்ற சூழ்நிலைகளை துல்லியமாக புரிந்து கொண்டு சரியான விழிப்புணர்வோடு கன்னியா ராசிக்காரர்கள் நடந்து கொள்ள வேண்டும். என்ன இருந்தாலும் லாபாதிபதி 11ஆம் அதிபதி மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே சந்திர பகவான் ஸ்தான வலுவோடு இருக்கிறார். இரண்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. 10ஆம் இடம் 6ஆம் இடம் குருவின் தொடர்புக்குள் இருக்கிறது. பைனான்சியலா எந்த ட்ரபிள்ஸும் இல்லை. மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு 17ஆம் தேதி ராசிநாதன் இரண்டாம் வீட்டுக்கு வந்து விடுவார். 23ஆம் தேதி தான் சுக்கிரன் வந்து ராசியில் அமரப்போகிறார். அந்த இடைப்பட்ட காலத்துல மாதத்தினுடைய 17ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி வரைக்கும் சற்று உஷாராக இருக்க வேண்டிய காலம் காலம் காலம். வாழ்த்துக்கள்.
2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. Yogi Mathan Astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.